இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தகப்பனின் அறிவுரை. வசனம் நீதிமொழிகள் நாலு இருபத்தி ஒன்று. அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். பாருங்க, இங்க தேவன் சொல்லுகிறது, நம்ம மனதில் பல விஷயங்கள் வரக்கூடும் இல்லையா? ஆனால் அவர் இந்த வேளையில சொல்லுகிற காரியம், அவருடைய வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் நம்ம சிந்தனையில இடம் கொடுக்க வேண்டும் என்பதே. பாருங்க பாருங்க நம்ம இருதயம் வெறுமையா இருந்தா அதுல பிசாசானவன் என்ன பண்ணுவான்னா பயத்தை கொண்டு வருவான். சந்தேகங்கள், குற்ற உணர்வுகள், தவறான காரியங்கள், பாருங்க இதெல்லாம் மைண்டில் கொண்டு வருவான். அதுக்கு தான் தேவனுடைய வார்த்தையை நாம் இருதயத்தில் வைத்து கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, அவருடைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது பாருங்க, பிசாசுக்கு இடமே நம்ம கொடுக்க முடியாது. அதாவது இந்த பூமியில நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா பாருங்க, நம் தேவனுடைய வார்த்தை இருதயத்தில் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். தேவனுடைய வார்த்தை தான் விசுவாசத்தை கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் பாதுகாப்பு கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் ஞானத்தை கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் நம்மளுக்கு குழப்பத்திலிருந்து பாருங்க தெளிவான ஒரு டெசிஷன் எடுக்க உதவி செய்கிறது. தேவனுடைய வார்த்தை தான் நம்ம பரிசுத்தமா வாழ வழிகாட்டுகிறது. அப்படிப்பட்ட அந்த தேவ வார்த்தையை உங்கள் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொல்லுகிறார். அதை நம்ம இருதயத்துக்குள்ள காத்து கொள்ள வேண்டுமா? சும்மா படிச்சுட்டு போறதில்ல. அநேக முறையில வசனத்தை நான் படிக்கணும், காலையிலையும் மாலையிலையும் இரவுலையும் நான் படிக்கணும்னு சொல்லி சும்மா படித்து போறதுனால அதுல அது பிரயோஜனமே கிடையாது. அந்த வார்த்தை மூலியமா தேவன் உங்களோட என்ன பேசுகிறார்? உங்க நம்ம வாழ்க்கையில சூழ்நிலைகள், கேள்விகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், குழப்பங்கள்லாம் இருக்கும் பாருங்க, நிறைய காரியங்கள். அதுக்கெல்லாம் தீர்வா இருக்கும் நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது. வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது தே வார்த்தையோடு நம்மோடு இடைப்படுவார் பாருங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்க உதவி செய்வார் பாருங்க. நம்மளுக்கு ச வியாதியிலேருந்து ஒரு விடுதலை ஆகிறதுக்கான வழிகள் உண்டு பண்ணுவார். ஏதாவது ஒரு காரியம் நம்மளோடு பேசுவார் பாருங்களேன். ஒரு தொடர்பு கூடியது தான் தேவனுடைய வார்த்தை என்பது. நம்மள நம் நம்மோட பேசுகிறது. அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்குது. அந்த வார்த்தைக்கு சுகம் கொடுக்கிற வல்லமை இருக்குது. நம்ம அவருடைய பாதையில நடக்கிறதுக்கு நம்ம மேல ஒரு திட்டம் வைத்திருப்பார்ப்பாங்க. அந்த பாதையில நடக்கிறதுக்கு அந்த வார்த்தை நம்மளுக்கு பலனா இருக்கும். அந்த வார்த்தை தான் நமக்கு எல்லாமே. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை உன் உன்னுடைய கண்களை விட்டு பிரியாது இருப்பதாக என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த கண்ணை வைத்து என்னெல்லாம் நம்ம செய்யறோம் இல்ல பாருங்க. இந்த ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுலேருந்து பாருங்க, ஏதோ ஒன்று பார்க்க போகிறதுனால எவ்வளோ நேரங்கள் வீணாகுது இல்லை? ஆனால் பாருங்க, தேவன் இதுதான் போராட்டம் பாருங்க. இதை மத்தியில தான் நம்ம ஜெயித்து மேலே வரணும்னா தேவனுடைய வார்த்தையை படிக்கணும். நம்ம தேவன் நம்மளுக்கு தான் அந்த கண்ட்ரோலை கொடுத்துருக்காரு பாருங்க. ஆதியாகமம் மூன்று ஒன்றுல கூட பா பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவனை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது உண்டோ என்றது. பாருங்க, அவன் இப்படி போட்டு வாங்குறான் பாருங்களேன். ஆனால் அந்த ஸ்திரீ சொல்றா, சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். பாருங்க, சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. அது போட்டு வாங்குது பாருங்க. நீ அதே மாதிரி தான் இந்த பூமியில அநேக காரியங்கள் இருக்குது. பிசாசு நம்மளை மைண்டை டைவர்ட் பண்றதுக்கும் நம்ம நேரத்தை வீணாக்குறதுக்கும் அவன் பொய்யான காரியங்களை இந்த பூமியில அவன் உண்டு பண்ணிட்டு இன்னொன்று மன இதெல்லாம் பொய் பாருங்க. ஆனா தேவன் இந்த காலவேளையில சொல்றா, என் வார்த்தையை உன் கண்ணை விட்டு பிரியாது இருப்பதாக. அப்ப தேவனுடைய வார்த்தையை தான் நம்மளுக்கு பொக்கிஷம் பாருங்க. அவர் சொல் அவருடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படியணும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நம்ம செய்யணும். அந்த வார்த்தை தான் நம்மள வழி காட்டுகிறதா இருக்குது. அந்த வார்த்தை மூலயமா தேவன் நம்மோட பேசுவாரு. வாழ்க்கையில உன் திட்டம் என்ன, உன்னுடைய பர்பஸ் என்ன, உன்னோட நோக்கம் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும் பாருங்களேன். அதுக்கு கண்டுபிடிக்கணும்னா முதலாவது நம்ம தேவனோட இணைந்திருக்கும் பொழுதுதான், தேவனுடைய வார்த்தையை படிக்கும் பொழுதுதான், தேவனோட தொடர்புக்குள்ள இருக்கும் பொழுதுதான் அது கண்டுபிடிக்க முடியும். இப்படிப்பட்ட சத் சர்ப்பமானது எப்படி ஒரு ஸ்திரீயை வஞ்சித்ததோ அதே போல இந்த பூமியில அநேக காரியங்கள் நம்மளை வஞ்சித்து கொண்டுதான் இருக்குது. நாம் அதுலேருந்து விலக வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை தான் நம்மளுக்கு ஒரு பட்டயமா இருக்கிறது பாருங்க. அந்த பட்டயத்தை எடுத்துக்கொண்டு பிசாசு கொண்டு வருகிற பொய்கள், பலவீனங்கள், அவன் கொண்டு வருகிற தரித்திரங்கள், கொண்டு வருகிற நம்மளுக்கு தேவன் திட்டத்துக்கு விரோதமா செயல்பட்டு கொண்டு இருக்கிற அவனுடைய தந்திரங்கள் எல்லாம் தேவனுடைய வார்த்தையாக அந்த பட்டயத்தை வைத்து நம்ம முறியடிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்று இப்படியாக சொல்லுகிறது, என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனைகளையும் காத்துக்கொள். பாருங்க, அப்போ வேதம் தான் நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கிறது பாருங்க, ஆலோசனைகளை கொடுக்கிறது, நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிற புத்தகமா இருக்குது. நீதிமொழிகள் ஏழு ஒன்று ரெண்டுல கூட பார்க்க முடியும். என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. என் கட்டளைகளையும் என் என் போதகத்தையும் உன் கண் மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். அப்ப நம்ம இந்த பூமியில பிழைக்கணும், நம்ம அநேக பிரச்சனையிலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும், நம்ம ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய போதகத்தையும் நம்ம எப்படி இருக்குமா, நம்ம கண்மணியை போல காத்து கொள்ள வேண்டுமா, அப்பொழுது நாம் பிழைப்போம் என்று எழுதியிருக்கிறது. அப்போ இந்த கால வேளையில நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். எந்த சூழ்நிலையிலும் சரி, நான் வேதத்தை படிக்காம நான் வெளியே போக மாட்டேன். தேவனுடைய வார்த்தை தான் எனக்கு பொக்கிஷம். தேவனுடைய வார்த்தை தான் எனக்கு ஞானத்தை கொடுக்குது. தேவனுடைய வார்த்தை தான் என்னை பாதுகாக்குது. தேவனுடைய வார்த்தை தான் எனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து வழி நடத்துது என்று பாருங்க. இந்த புத்தகத்தை நான் கண்டிப்பாக நான் படிப்பேன், இதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து தேவனுடைய வார்த்தையை ஒரு பொக்கிஷமாக நம்ம காத்து கொள்ளலாம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்முடைய வார்த்தை எங்கள் கண்களில் இருந்து விலகாமலும் எப்பொழுதும் அதை படிக்கவும் அதை இருதயத்தின் நடுவில் பாதுகாத்து வைத்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகளை சொல்லி சவால்களையும் சாத்தானையும் நாங்கள் எதிர்கொள்வோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.